அன்பிற்கினிய மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். பத்தாம் வகுப்பிற்குரிய தமிழ் பாடப்பகுதி இயல் ஒன்றில் இடம்பெற்றிருக்கின்ற உரைநடை பகுதியின் முதலாவது நெடுவினா இன்றைக்கு நாம் பாடப்பகுதியாக காண இருக்கின்றோம். அந்த வினாவை கேளுங்கள். நாட்டு வளமும் சொல் வளமும் தொடர்புடையது என்பதை பாவாணர் வழி நின்று விளக்குக. மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் என்று அழைக்கப்படுவார். அவர்தான் நாட்டு வளமும் சொல் வளமும் ஒன்றோடொன்று தொடர்புடையது என்பதை மிக தெளிவாக இந்த பகுதியில் விளக்கி இருக்கின்றார். இது மிக முக்கியமான வினாவிடை. இதை நன்றாக கற்றுக்கொள்ளுங்கள். பாருங்கள், நாட்டு வளம் சொல் வளத்தை உருவாக்குகிறது, சொல் வளம் நாட்டு வளத்தை உணர்த்துகிறது. எடுத்துக்காட்டாக இலை என்கின்ற ஒரு சொல்லை எடுத்துக்கொள்ளுங்கள். இலை என்கின்ற சொல்லிலேயே நிறைய சொற்கள் இருக்கின்றன. எடுத்துக்காட்டாக தாள், ஓலை, தோகை, இலை போன்றவற்றை சொல்லலாம். இப்பொழுது தாள் என்பது நெல் தாள், ஓலை என்பது பனை ஓலை, தென்னை ஓலை, தோகை என்பது கரும்பு தோகை, இலை என்பது மா இலை என்று மேலும் மேலும் சொல்லை பெருக்கிக் கொண்டே செல்வதை நம்முடைய தமிழ் மொழியின் சிறப்பாக நாம் சொல்லலாம். அடுத்து பாருங்கள், விளைபொருள்கள். நம்முடைய தமிழ்நாட்டில் அதிகமான விளைபொருள்கள் விளைகின்றன. எடுத்துக்காட்டாக அதிகமான தானியங்களை சொல்லலாம். நெல் விளைவிக்கப்படுகின்றது. அந்த நெல்லின் வகைகளை பார்த்தீர்கள் என்றால் அதுவும் அதிகமான சொல் பெருக்கத்தை நமக்கு தந்திருக்கின்றது. பாருங்கள், நெல் என்று சொல்லும் பொழுது செந்நெல், வெண்ணெல், கார்நெல், சம்பா போன்றவற்றை நாம் சொல்லலாம். இதில் கூட சம்பா என்கின்ற ஒரு சொல்லை நாம் எடுத்துக்கொண்டால் கூட அதிலும் நிறைய வகைகள் இருக்கின்றன. ஆவிரம் பூச்சம்பா, ஆனைக்கொம்பன் சம்பா, இப்படி அந்த நெல் வகையிலேயே இன்னும் இன்னும் நிறைய நிறைய சொற்களை நாம் பார்க்கலாம். குண்டுமணி சம்பா, சீரக சம்பா, குதிரைவாலி சம்பா, இதெல்லாம் சொல் பெருக்கத்தை உணர்த்துகிறது. அடுத்து பாருங்கள், அடியின் பெயர் வகை. தாவரங்களின் அடிப்பகுதி நமக்கு தெரியும். ஒவ்வொரு தாவரத்திற்கும் ஒவ்வொரு விதமான பெயர்கள் இருக்கின்றன. அதுவும் சொல் பெருக்கம் தான். இப்பொழுது நெல், நெல்லின் அடிப்பகுதியை நாம் நெல் தாள் என்று சொல்லுவோம். அதே போன்று கீரை, கீரையின் அடிப்பகுதியை நாம் கீரை தண்டு என்று சொல்லுவோம். இனி பாருங்கள், கிளை பெயர் வகை. தாவரங்களின் அடிப்பகுதியில் இருந்து தாவரங்கள் வளருகின்ற பொழுது கிளைகள் பலவிதமாக கிளையாக பிரிந்து செல்கின்றன. அதை சொல்லுகின்ற பொழுது முதலில் பிரிகின்ற பெரிய பிரிவு கவை என்று அழைக்கப்படுகிறது. கவையில் இருந்து பிரிகின்ற பிரிவு கொப்பு என்று அழைக்கப்படுகிறது. கொப்பிலிருந்து பிரிகின்ற பிரிவு கிளை என்று அழைக்கப்படுகிறது. கிளையிலிருந்து பிரிகின்ற பிரிவு சினை என்று அழைக்கப்படுகிறது. சினையில் இருந்து பிரிகின்ற பிரிவு போத்து என்று அழைக்கப்படுகின்றது. போத்திலிருந்து பிரிகின்ற பிரிவு குச்சி என்று அழைக்கப்படுகிறது. குச்சியிலிருந்து பிரிகின்ற பிரிவு இணுக்கு என்று அழைக்கப்படுகிறது. பாருங்கள், சொல் பெருக்கம் எவ்வளவு விரிவாக செல்கிறது. இதுதான் தமிழ் சொல்லினுடைய மிகச்சிறந்த சொல்வளம். அடுத்து பாருங்கள், குலை பெயர் வகை. தாவரங்கள் காய்க்கின்ற முறையிலும் பெயர்கள் வேறுபடுகின்றன. நாம் சொல்வோம், அவரைக்காய் கொத்து கொத்தாக காய்க்கும் என்று. அப்படி என்றால் கூட்டமாக தொகுதியாக காய்க்கின்ற போது, கனியாகின்ற போது அவற்றின் பெயர்கள் வேறுபடுகின்றன. அவரை கொத்து என்று சொல்கின்றோம். திராட்சை முந்திரி குலை குலையாக தொங்கும், முந்திரி குலை என்று சொல்லுகிறோம். இப்படி இந்த இடத்தில் கூட சொல் வளம் அதிகமாக இருக்கிறது. அடுத்து பாருங்கள், பழத்தோலின் பெயர் வகை. நாம் கனி பார்த்திருக்கின்றோம். அந்த கனியின் வெளிப்புற தோல், அந்த தோல் மிக மிக மெல்லியதாக இருந்தது என்று சொன்னால் அதனை நாம் தொலி என்று சொல்ல வேண்டும். சற்று திண்ணமாக இருந்தது என்று சொன்னால் அதனை நாம் தோல் என்று சொல்ல வேண்டும். அதுவே வன்மையாக இருந்தது என்று சொன்னால் அதனை நாம் ஓடு என்று சொல்ல வேண்டும். சுரையின் ஓடு, குடுக்கை என்றெல்லாம் பெயர்களை நாம் அறிந்திருக்கின்றோம். அடுத்து பாருங்கள், மணி பெயர் வகை. அதாவது தானியங்கள் தொகுதியாக சொல்லப்படுகின்ற போது பெயர்கள் வளர்ச்சி அடைகின்றன. நெல், புல், கம்பு இவற்றையெல்லாம் சேர்க்கின்ற பொழுது அதை நாம் கூலம் என்று சொல்லுகின்றோம். அதே போன்று அவரை, உளுந்து இவற்றை சொல்லுகின்ற பொழுது பயிறு என்று சொல்லுகின்றோம். இன்னும் பாருங்கள், இளம் பயிர் பெயர் வகை. இளமையான பயிர்களுக்கும் அதிகமான பெயர்களை நம்முடைய தமிழ் மொழி தருகிறது. நெல், நெல்லினுடைய இளமையான பெயர் நெல் நாற்று, கத்தரி நாற்று என்றெல்லாம் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். அதே போன்று மாங்கன்று, புளியங்கன்று என்று தாவரத்தின் இளமை பெயர்கள் உள்ளன. தென்னம்பிள்ளை என்பது தென்னை மரத்தினுடைய சிறிய தாவர பெயராக இருக்கின்றது. இப்படி ஒரு நாட்டு வளமும் சொல் வளமும் ஒன்றோடொன்று தொடர்புடையது என்பதை பாவாணர் மிகச் சிறப்பாக எடுத்துரைத்துள்ளார். இதனை அருமையாக படியுங்கள். ஒன்றிரண்டு முறை இதே பதிவினை நீங்கள் கேட்டு பாருங்கள். இந்த வினா மிக மிக முக்கியமான வினா. பெரிய பொது தேர்விலே நீங்கள் சந்திக்க வேண்டிய வினா. அதனால் நன்றாக படியுங்கள். நிச்சயமாக பொது தேர்வில் இந்த வினா இடம்பெறும். அதிகமான மதிப்பெண்களை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி மாணவர்களே, வணக்கம்.